கடோபநிஷதம். வணக்கம் மக்களே. யமதர்மராஜரை சந்திக்கச் சென்ற நசிகேதன் அவரை அன்று சந்திக்க முடியாததால் அங்கிருந்த பாரிஜாத மரத்தடியில் பத்மாசனம் போட்டு அமர்ந்து காயத்ரி மந்திரத்தை ஜெபிக்கத் தொடங்கினார். நசிகேதனின் செயலை கண்ட மற்றவர்கள் செய்வதறியாது திகைப்புடன் நின்று பின்பு வணங்கிச் சென்றனர். இந்நிலையில் மூன்று நாட்கள் கடந்தன. அன்று காலை யமராஜர் யமபுரிக்கு வந்ததும் அசரீரி ஒலித்தது. ஓ மரண தேவனே, பிராமணன் அக்னி தேவனின் அம்சமாக உன் இல்லம் தேடி வந்துள்ளான். மூன்று இரவுகள் அவன் உணவருந்தவில்லை. அறிவில் சிறந்த ஆன்றோனுக்கு எந்த வீட்டில் விருந்தோம்பல் இல்லாது விருந்தோம்பல் இல்லாது போகின்றதோ அந்த மனிதனுக்கு அவன் ஆசைகளும் சங்கல்பங்களும் நல்லோர் இணக்கமும் தேவ பூஜையும் மனித சேவையும் மக்கள் பசுக்கள் மற்றும் சகலவிதமான நன்மைகளும் இல்லாமல் போய்விடும். மானிட வடிவில் வந்த அக்னி தேவனே அதிதி என்பர். உடனடியாக சென்று அவருக்கு தண்ணீர் படைத்து உபசரித்து உன்னை காப்பாற்றிக்கொள் என்று அசரீரி எச்சரிக்கை செய்தது. அதிர்ந்து போன யமராஜரும் அவரது பத்தினியும் நசிகேதனை நாடி விரைந்து சென்றனர். நசிகேதன் யமதர்மரை வணங்கி விவரங்கள் அனைத்தையும் தெரிவித்து தம்மை ஏற்றுக்கொள்ளும்படி வணக்கம் தெரிவித்தான். அகமகிழ்ந்து போன யமராஜன் நசிகேதனை விருந்து உபச்சாரங்கள் செய்து அதிதி பூஜை செய்துவித்தான். நசிகேதா, வணங்குவதற்குரிய அதிதியாகிய நீ மூன்று தினங்கள் வரையிலும் என் வீட்டில் சாப்பிடாமல் இருந்துவிட்டாய். அந்த பாபத்தை போக்க உன்னை நமஸ்கரிக்கின்றேன். மூன்று தினங்கள் உன்னை போஷிக்காமல் இருந்த பாவத்திற்கு பரிகாரமாக மூன்று வரங்கள் உனக்கு அவம் மனமுவந்து கொடுக்கின்றேன். எனக்கும் யமபுரிக்கும் நன்மை விளையும்படி நீ அந்த வரங்களை ஏற்று கேட்டுக்கொள்ளலாம். பூலோகம் சென்று உனது பெற்றோருடன் சுகமாக வாழ்வாயாக. நான் அதை செய்ய சித்தமாக இருக்கிறேன் என்று கனிவாக பணிந்து பேசினார் யமதர்மராஜர். இதை கேட்ட நசிகேதன் தனக்குள் யோசித்தான். என்ன, திரும்பி செல்வதா? அப்படி போனால் இறந்தவன் திரும்பி வந்தால் பிசாசு என்று அல்லவா எண்ணி விரட்டுவார்கள். மேலும் தானமாக தந்த பொருளை திரும்ப பெறமாட்டேன் என்று என் தந்தை கோபத்துடன் என்னை வெறுத்துவிட்டால் என்ன செய்வது என்று எண்ணினான். எனினும் யமதர்மராஜரை பார்த்து, வணக்கம் தெரிவித்து, ஐயா மிருத்யு தேவரே, என் தகப்பனார் கௌதமர் என்னை குறித்து சாந்த சங்கல்பமுடையவராகவும் கோபமில்லாத நல்ல மனம் உடையவராகவும் உம்மால் திருப்பி அனுப்பப்பட்ட என்னை என் பெற்றோரும் மற்றோரும் என்னை அறிந்து கொண்டு நல்ல ஞாபகத்துடன் சந்தோஷத்துடன் வரவேற்று ஆசிகளை வழங்க வேண்டும். இதனையே எனது முதல் வரமாக கேட்கின்றேன் என்றான் நசிகேதன். அவ்வாறே ஆகட்டும் நசிகேதா. இதுவரை கவலையுடன் உன்னை பிரிந்த துக்கத்தினால் இரவில் நித்திரை வயர் நித்திரை வராமல் துயர்படும் உனது தந்தை நான் தரும் இந்த வரத்தின் மகிமையால் துயர் நீங்கி நிம்மதி பெறுவாராக. உன்னை கண்ட மாத்திரத்தில் உன்னை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார் என வரம் தந்தார். பின்னர் நசிகேதா, உனது இரண்டாவது வரத்தை கேள் என்று கேட்டார். நசிகேதன் சிறிது நேரம் சிந்தித்தான். ஐயனே, ஸ்வர்கலோகத்தில் வசிக்கச் செய்யும் பிராப்தியை தரும் அக்னி வித்தையை எனக்கு கற்றுத்தாரும். நான் மிகுந்த சிரத்தையுடன் அதை கேட்கின்றேன். சொர்க்கலோகத்தில் அச்சம் என்பது இல்லை. நரை, திரை, மூப்பு, பிணி, பசிக்கொடுமை, தாகம், துன்பம் இன்னும் பலவகை துன்பங்கள் இல்லாமல் எப்போதும் போகத்தை தருவதும் அமிர்தத்தை அள்ளி அள்ளி கொடுப்பதுமான ஸ்வர்கலோக வாசத்தை அடைந்தவர்கள் எய்துகின்ற தெய்வீக நிலை எதுவோ அதை அடையக்கூடிய சாதனமாக திகழும் அக்னி வித்தையை இரண்டாவது வரமாக கேட்கின்றேன், எனக்கு தாரும் என்று கே வேண்டி கேட்டான். நசிகேதா, விண்ணுலகிற்கு அழைத்துச் செல்லும் புனித வேள்வித்தீயை நான் அறிவேன். கவனமாக கேள். முடிவில்லா உலகங்களை எய்துவதற்கு வழியாய் விளங்குவதும் அவற்றின் அடித்தளமாக இருப்பதுமான அந்த வேள்வித்தீ இதயத்தின் புனித இடத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. உலகங்களின் தோற்றம் எனும் படைப்புத்தீயை பற்றியும் அவ்வேள்வித்தீயின் பலிபீடம் பற்றியும் அது எத்தனை செங்கற்களால் கட்டப்பட வேண்டும் என்பது பற்றியும் வேள்வி குண்டம் அமைக்கும் வழிமுறையை பற்றியும் அக்னி கர்மாவை செய்யும் வித்தையையும் யமதர்மர் நசிகேதனுக்கு விளக்கமாக கூறுகின்றார். நசிகேதன் அவரின் போதனையை அப்படியே திருப்ப கூறுகின்றார். யமதர்மர் அகமகிழ்ந்து, குழந்தாய், உன் புத்தி கூர்மையை மெச்சி மீண்டும் உனக்கு ஒரு வரத்தை தருகின்றேன். நான் சொன்ன இந்த அக்னி வித்தை இனிமேல் உன் பெயராலேயே நசிகேத வேள்வி என்று அழைக்கப்படட்டும். நான் தரும் இந்த நாலாவது வரத்தால் இந்த வித்தியை நசிகேதாக்னி என்று பிரசித்தி அடையப் போகின்றது. மேலும் பல வண்ணங்களால் ஒளிர்கின்ற கௌஸ்துபமணி போல் ஜொலிப்பதுமான இந்த ரத்தின ஆரத்தையும் என்னிடமிருந்து பெற்றுக்கொள் என்று ரத்தின சங்கிலியையும் நசிகேதனுக்கு பரிசாக அளித்தார்.
இந்த புனித நசிகேத வேள்வியை நன்கு அறிந்து மூன்று முறை அனுஷ்டித்தவன், மாதா பிதா குருக்கள் சொல்படி கேட்டு நடப்பவன், வேதம் ஸ்மிருதி சிஷ்டாச்சாரம் ஆகிய மூன்றுடன் தொடர்பு கொண்டு அத்யயனையாக தானங்களை அனுஷ்டித்தவன் பிறப்பு இறப்புகளுக்கு அப்பால் உள்ள நிலையை எய்துகின்றான். ஏனெனில் அப்போது அனைத்தையும் அறிந்தோனாகிய அக்னி தேவனை அவன் அறிந்து கொள்கின்றான். அங்கனம் அறிந்து அறிவின் வாயிலாகவும் வழிபாட்டின் வாயிலாகவும் உன்னதமான பேரமைதியை அடைகின்றான். இந்த அக்னி வித்தையை அறிந்து வேள்வித்தீயின் பலிபீடத்தை கட்டி நசிகேத வேள்வியை மூன்று முறை செய்கின்றவன் பிறப்பின் தலைகளை தூர எறிகின்றான். அதர்மம், அஞ்ஞானம், ராகம், துவேஷம் முதலிய பாசங்களை உதறிவிட்டு துயரமற்ற நிலையில் ஸ்வர்கலோகத்தில் பேரின்பம் எய்துகின்றான். குழந்தாய் நசிகேதா, ஸ்வர்கலோகத்திற்கு இட்டுச் செல்லும் வேள்வித்தீ இதுவே. இப்பொழுது மூன்றாவது வரத்தை கேட்பாயாக என்று கூறினார் யமதர்மர். ஓகே மக்களே, இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.